தாய்மொழியான தமிழின் பெருமையை பேசும்போது அதில் அடங்கிய இலக்கிய மரபுகள் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். இந்த மரபுகளில் மிகவும் புகழ் பெற்றவை ஐம்பெருங்காப்பியம் என அழைக்கப்படும் ஐந்து பெரிய தமிழ் காவியங்கள். இந்த ஐந்து காவியங்களும் எதைப் பற்றியது? யார் எழுதியது? அவற்றின் மையக் கரு என்ன? இவை எதனால் தமிழ் மொழியின் வரலாற்றில் முக்கியத்துவம் பெற்றது? இன்றைய Kadhayin Ragasiyam காணொளியில் நாம் இந்த ஐந்து பெரும் காவியங்களைப் பற்றி தெளிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவது சிலப்பதிகாரம். எழுதியவர் இளங்கோ அடிகள். மையக் கருத்து நீதிக்காக போராடிய ஒரு பெண்ணின் வீரக்கதை. சிலப்பதிகாரம் என்பது கண்ணகி மற்றும் கோவலன் ஆகிய தம்பதிகளின் வாழ்க்கையை அடிப்படையாகக் கொண்டது. கோவலன் மீது தவறான குற்றச்சாட்டால் தூக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. அதனை தீர்க்க கண்ணகி ஆத்திரத்துடன் மதுரையை அழிக்கிறார். இக்காவியம் அரண்மனை நீதிமுறை, பொதுமக்களின் வாழ்க்கை மற்றும் தாய்மண்ணின் மரபுகள் போன்றவை பற்றி விவரிக்கிறது. இரண்டாவது மணிமேகலை. எழுதியவர் சீத்தலை சாத்தனார். மையக்கருத்து மதங்கள், தத்துவங்கள், கருணை உணர்வு. சிலப்பதிகாரத்தின் தொடராகவே மணிமேகலை உருவானது. மணிமேகலை என்ற தலைவியின் வாழ்க்கை மூலம் புத்த மதத்தின் கருணை உணர்வும் மறுமை பற்றிய தத்துவங்களும் விவாதிக்கப்படுகிறது. இது ஒரு தத்துவ காவியம், புராணக் கதைகள் மட்டுமல்லாமல் சமூக நாகரிக நோக்கங்களையும் கொண்டது. மூன்றாவது சீவக சிந்தாமணி. எழுதியவர் திருத்தக்க தேவர். மையக் கருத்து நற்பண்பும் வீரத்துடனான வாழ்க்கையும். சீவக சிந்தாமணி என்பது சீவகன் என்ற மன்னனின் வாழ்க்கையை அடிப்படையாகக் கொண்டது. காதல், கல்யாணம், வீரப்போர்கள் என அனைத்தும் இந்த காவியத்தில் இடம்பெற்றுள்ளன. ஜெயின மதத்தின் பண்பாடுகள், அறம், ஒழுக்கம் என்பவற்றை மையமாகக் கொண்ட காவியம் இது. நான்காவது வளையாபதி. எழுதியவர் பெயர் தெரியவில்லை. இருந்தும் ஜைன மதத்தவரால் எழுதப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. மையக்கருத்து குடும்ப உறவுகள், ஒழுக்க நெறிகள். இந்த காவியம் முழுமையாக கிடைக்கவில்லை. இருந்தபோதும் கிடைத்துள்ள பகுதிகள் மூலம் குடும்பத்தில் ஏற்படும் முரண்பாடுகள், மாண்புடை தாயின் பெருமை, மனித உறவுகளின் நீதி ஆகியவை இதில் விரிவாக பேசப்பட்டுள்ளன. ஐந்தாவது குண்டலகேசி. எழுதியவர் நத்தத்தினார், புத்த மத புலவர். மையக்கருத்து மனமாற்றம், அறத்தை அடையச் செய்த அனுபவங்கள். குண்டலகேசி காவியம் ஒரு பெண் நாயகியின் வாழ்க்கையை பின்பற்றுகிறது. ஒரு திருடன் மீது காதலித்து திருமணம் செய்துவிட்டு பின்னர் உணர்ச்சி தோல்வி காரணமாக துறவியாக மாறும் குண்டலகேசியின் வாழ்க்கையை இது விவரிக்கிறது.
அறமும் சீரான வாழ்க்கையும் இக்காவியத்தின் முதன்மை நோக்கங்கள். இந்த ஐம்பெருங்காப்பியங்கள் வெறும் கதைகள் அல்ல. அவை தமிழர் நாகரிகம், அறம், அமைதி, வீரம், நீதி, புத்தியியல் போன்ற எல்லா தளங்களிலும் வெளிப்பட்டிருக்கும் கலையுடைமைகள். ஒவ்வொன்றும் ஒரு மரபுக் கண்ணாடி போல, அதன் வழியாக நாம் பழமையின் பெருமையைக் காணலாம். தமிழின் செழுமையும் நாகரிகத்தின் தனித்துவமும் இக்காவியங்கள் மூலம் நம்மிடம் சென்று சேருகிறது. இவை குறித்து நீங்கள் விரிவாக அறிய விரும்பினால் சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காவியங்களை படித்து பாருங்கள். தமிழ் மரபின் தனிச்சுவையை உணர்த்தும் பேர் சான்றுகள் இவை. இதுதான் தமிழ் இலக்கியத்தின் பெருமையான ஐந்து காவியங்கள், ஐம்பெருங்காப்பியம். இவற்றை தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, பரம்பரை காப்பாற்றுவதாகவும் பார்க்கப்பட வேண்டும். இன்றைய கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பகிருங்க. இது போன்ற தமிழரின் மரபுகள், குரல்கள் மற்றும் காப்பியங்களின் கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் Kadhayin Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த கதையில் சந்திப்போம்.